நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த நான் கடன்பட்டு கொடுக்கலாமா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எந்த வணக்கமாக இருந்தாலும் கடன் வாங்கி செய்யக்கூடாது எதுக்கு காசு தொடர்புடைய பணம் தொடர்புடைய அது ஹஜ்ஜாக இருக்கட்டும் நேர்ச்சியாக இருக்கட்டும் இருக்கட்டும் பத்து பேருக்கு சோறு கொடுக்கிறதாக இருக்கட்டும் ஒரு சத்திரம் கட்டி வைக்கிறதாக இருக்கட்டும் பள்ளிவாச கட்டுறதா இருக்கட்டும் வேறு எதுவாக இருக்கட்டும் காசோடு தொடர்புடைய சொத்தோடு தொடர்புடைய பணத்தோடு தொடர்புடைய எந்த காரியத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் கடன் வாங்கி செய்யக்கூடாது உங்கள்கிட்ட இருந்தா தான் செய்யணும் உங்களுக்கு கெப்பாசிட்டி சக்தி இருந்தா தான் அது அக்கிக்காக கொடுக்கறதா இருந்தாலும் குழந்தை பிறந்தோட கொடுக்குறீங்களே ஏழாவது நாள் கொடுக்கணும் இருக்குது ஒன்ன கண்ண ஒண்ண வாங்கி கொடுக்கணுமா அந்த நாளில் உங்களுடைய பொருளாதாரம் என்னன்னு பாருங்க இதை நம்ம பெருசா பாதிக்காது நமக்கு ஒண்ணு கஷ்டம் வராது இல்ல உங்களுக்கு அஜிகா இல்ல உங்களுக்கு குர்பானி உங்களுக்கு காசு இல்லையா கடன் வாங்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டே ஹஜ் கிடையாது அப்ப நம்ம என்ன முடிவு எடுக்கணும் பொருளாதாரம் தொடர்புடைய இன்னும் சொல்ல போனால் கடன் வாங்குவதை பற்றி ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க நம்ம சமூகத்துல மத்தவங்களை போலவே இந்த கடன் வாங்குற ஒரு கிறுக்கு நமக்கு இருக்கிறது கடனு கிடைக்கும் வைங்கள தேவையில்லாட்டாலும் வாங்குறான் அதாவது காசு கொடுத்து வாங்கும் போது தேவைக்கு தான் வாங்குறான் கடனு கிடைச்சுன்னு சொன்னா வீட்டுல கரண்டே இருக்காது கலர் டிவி கடனா கொடுத்தா கேக்குறான் போய் ஏன்னா உன்ட்ட கரண்ட் இல்லையடா இருக்கா கடனா தர்றான்ல எதுக்கு கடன் அத்தான் வாங்கணுமா உனக்கு கெப்பாசிட்டி கடன்னா என்ன நினைக்கிறான் கடன்னா திருப்பி கொடுக்க தேவையில்லை நினைக்கலாம் அப்படி ஒரு எண்ணம் உண்டாகி போச்சு கடன் என்னது நம்ம திருப்பி கொடுக்கணும் ஏழுமா உனக்கு உனக்கு ஒழுங்கா சம்பாதிச்சே ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வைக்க இல்ல நீ எப்படி ஒரு டிவியை கடனுக்கு வாங்கி திருப்பி கொடுப்ப நம்ம என்ன பண்ணனும் நம்ம கிட்ட அல்லாஹ் தந்து இருந்தா வாங்கணுமே தவிர கடனை வாங்கி ஒரு பொருள் வாங்க நினைச்சீங்க வைங்க கண்டிப்பா குறிச்சிக்கிறங்க தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேரால் அதை தீர்க்க ஏழாது அந்த தீர்க்க ஏளாத நிலையில உள்ளவந்தா கடன் வாங்குவான் அதனால கடன்கிறவல இன்னும் சொல்ல போனா கடன்கிற ஒரு பாவம் நம்ம கடன் கருதுகிற ஹலால் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க கடன் யாருக்கு ஹலாலே ஒரு ஆத்து அவசரத்துக்கு தான் ஹலால் பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில் சேர்த்துனா உடனே ஆஸ்பத்திரி பணம் கட்டணும் கடன் வாங்கலாம் திடீர்னு தோல் பண்ண முடியாது இல்லையா இது ஓகே பாப்பாக்கு ரொம்ப முடியல சீரியஸா இருக்காரு இது மாதிரி பேசுமேக்கர் வச்சாதான் பொழைக்குவாரு அவர் ஒன்றரை லட்ச ரூபா பேசுமேக்கர் கையில காசு இல்ல சரி நாலு பேருக்கு கடனை வாங்க ஏன் உயிர் பொழைக்க வேண்டியது கஷ்டப்பட்டு எப்படியா நீங்க கடன் வாங்கலாம் எதுக்கு வாங்க கூடாது உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மேல ஆரம்பரம் காட்டுவதற்காக வசதியை பெருக்கிக்கிறதுக்காக வேண்டி கடன் வாங்கலாமா கடன் வாங்க கூடாது ஏன் கடன் வாங்க நிலையில் நீங்கள் மூத்தாகி விட்டால் மறுமையில உங்களுக்கு கடன் தன்ன வந்து நிற்பான் யாரெல்லாம் அங்க எப்படி திருப்பி கொடுப்பீங்க அங்க காசு கிடையாது அங்க பணம் செல்லாது திருப்பி கொடுக்கணும்ல அதே நேரத்தில் கடன் கொடுத்தவன் பாதிக்கப்பட்டிருக்கான அல்ல எல்லாத்துக்கும் நியாயம் கொடுக்கணுமே அல்ல என்ன பண்ணுவான் தெரியுமா அடைய நீ கடன் வாங்கினியா ஆமா அந்த கடனுக்காக வேண்டி இந்த ஆறு மாச தொழுகையை கொடுத்துரு இவன் வாங்கின கடனுக்காக வேண்டி ரெண்டு வருஷத்து நோம்ப கொடுத்துரு இப்படி எல்லாம் புடிங்கி புடிங்கி கொடுத்துடுவான் விடுவான் கடைசியில் நம்ம கடனை வாங்கினாருடைய கெது என்ன ஆகும் கேட்டா அவர் தொழுது அவருக்கு இல்லாம போய்விடும் அவர் வச்ச நோம்பு அவருக்கு இல்லாம போய்விடும் அவர் செஞ்ச தன்ன தான தர்மங்கள் அவருக்கு இல்லாம போய்விடும் அதனால கடன் வாங்கி உங்களுடைய அத்தியாவசிய தேவை இருந்தாலே தவிர உயிர் காக்கிற தேவை இருந்தாலே தவிர கடன் வாங்காம இருப்பது மறுமைக்கு நல்லது இம்மைக்கு நிம்மதி ஒரு நிம்மதி அழகா தூங்கலாம் கடன் பட்டார் நெஞ்சன் போல பாத்தீங்களா கடங்குறா கடம்பட்டம் அவ்வளவுதான் ரோட்ல நிப்பாட்டிக்கிட்டு மாதிரி கேள்வி கேட்பான் தலை குனிஞ்சுக்கிட்டு தான் நிக்கணும் ஏன் வாங்கிட்டோம்ல எது கூட தேவை அல்ல தந்தா வாங்கு தரலையா விட்டுட்டு போ இது எல்லாத்துலயும் இந்த கடன் விஷயத்துல வந்து ரொம்ப கூடுதல் கவனமா இருக்கணும் சும்மா கிடைக்குதுன்னு வாங்கிட கூடாது தேவைதானா திருப்பி கொடுக்க ஏழுமா நம்ம கெப்பாசிட்டி இருக்குதா இந்த கடன் வாங்காட்டி ஏதாவது போயிருமா அப்படின்னு பார்த்து அது மாதிரி பொறுப்புணர்வோடு எல்லாரும் நடந்துகிட்டாங்கன்னு சொன்னா இந்த குர்பானிக்கு கடன் வாங்கலாமாங்கிற அளவுக்கு கேள்வி வந்து பாத்தீங்களா நம்ம கூட கடன் வாங்கலாமாங்கிற அளவுக்கு அந்த கடன் அப்படி விவாதித்திருக்கிறது இதை ஒழிக்கணும்